ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சேனல் ஓப்பன் பண்றீங்களா? தாராளமா பண்ணுங்க. இதை பார்த்துட்டு பண்ணுங்க.
உங்களுக்கான டிப்ஸ் வந்து நாங்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ வந்து நீங்க ஃபுல்லாவே பாருங்க, ஓகேங்களா? இதுல வந்து எங்களோட நாங்க எங்களோட அனுபவத்தை பத்தி நாங்க இதுல சொல்லியிருக்கோம். இந்த கஷ்டங்கள் பட்டிருக்கோம், எங்களோட டாலர்ஸ் இவ்வளோ நாங்க ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஒன்ஸ் நீங்க வந்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கீழே வந்து சொல்லுங்க, ஓகேங்களா?
சொல்லுங்க.
அதுக்காக வந்து வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அதை பார்க்காதீங்க, ஃபுல்லாவே பாருங்க.
பார்க்காதீங்க, ஃபுல்லா பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா இதுல ஒரு டிப்ஸ் கிடைக்கும். சிம்பிள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள் கார்த்தீஸ்வரோ. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போது அடி எடுத்து வைக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நம்மளுக்கு சில விஷயங்கள் மறக்க முடியாத விஷயங்கள் நடந்திருக்கலாம், சில சில இன்சிடென்ட் எல்லாம் நிறைய விஷயம் நிறைய நடந்திருக்கலாம். ஆஹ் அந்த மாதிரி எல்லாரோட வாழ்க்கையிலயும் இருக்கும், எங்களோட வாழ்க்கையில இருக்கும். அதே எங்க நாங்க வந்து மீடியாக்குள்ள இருக்கனால ஆஹ் யூடியூப்ல வந்து நாங்க கடந்து வந்த பாதைகள் என்ன அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ.
இந்த வீடியோ
ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனல் யாராவது பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
கிளிக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
எத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு யூடியூபுக்குள்ள வந்து பேச வர மாட்டேங்குது. வெளியில எல்லாம் நல்லா பேசிடுறேன், ஆனா யூடியூபுக்குள்ள உள்ள வந்து பேசணும் அப்படின்னாலே எனக்கு பேசவே வர மாட்டேங்குது, வாய் கொளருது.
இல்ல
சரி ஓகே, நம்ம இப்ப என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். ஆஹ் நாங்க சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் வந்து அடி எடுத்து வைக்க போறோம். ஆஹ் அந்த ஒரு வருஷம் நாள்ல பாத்தீங்கன்னா வீடியோ எப்படி போறதுன்னு தெரியாம கசா மொசா கசா மொசா கசா மொசான்னு வீடியோ போட்டு ஆஹ் அந்த அளவுக்கு வந்து எங்களோட சேனல் குரோத் ஆகாம நாங்க வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த ரெண்டாவது வருஷம் வந்து எப்படியெல்லாம் வீடியோ போடலாம் அப்படிங்கறது வந்து கத்துக்கிட்டு இப்படிதான் வீடியோ போடணும் அப்படிதான் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்ல போட்டோம்.
அப்பவும் ஃபுல்லா கத்துக்கல, ஓரளவுக்கு கத்துக்கிட்டு எப்படியோ ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி எப்படி எப்படி வீடியோ போடணுமோ சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி போட்டுட்டு இருக்கோம். இந்த ரெண்டு வருஷம் எப்படி போச்சுனே தெரியல. யூடியூப்ல எப்படி நாங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து ரெண்டு வருஷம் உழைச்சி நாங்கள் கஷ்டப்பட்டு கஸ்டமரை வந்து சப்ஸ்கிரைபர் வந்து எங்களை வந்து விருப்பப்பட்டு எங்களை பார்க்க வைக்கிறதுக்கு நாங்கள் படுற கஷ்டங்கள் நிறைய இருக்கு. ஆனால் வந்து ஈஸியாக தெரியும் வெளியே வந்து. ஆனால் வந்து கஷ்டங்கள் இருக்கு, ஆனால் ஜாலியாகவும் நாங்கள் வீடியோ போடுறோம், இல்லைன்னு சொல்லல. கஷ்டப்பட்டு போட்டாலும் எங்களுக்கு மனசு ஜாலியாகவும் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோ போடணும்னு தான் நாங்கள் டெய்லி ஒரு வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். டக்குன்னு இந்த ரெண்டு வருஷம் போயிருச்சு. இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவ்வளோதான் வந்துருச்சு.
அவ்வளவுதான் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாட்களே இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர்றதுக்கு. ஸோ வந்து நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சுன்னா முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அடுத்துங்கிறப்போ அந்த இயர்ல வந்து நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு உடனே தெரியாது, நம்மளுக்கு அடுத்தடுத்து செய்யறப்பதான் தெரியும்.
ஆஹ் அப்படிதான் நாங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஸோ அப்படிதான் நாங்க ரன் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வரைக்கும் அப்படிதான் ரன் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய விஷயம் தெரியாம கூட நாங்க இதுல வந்து த- தப்பு பண்ணியிருக்கோம். ஆஹ் அதனாலே கூட எங்களுக்கு வந்துட்டு இந்த வியூஸ்ங்கிறத ஒரு சப்ஜெக்ட் வந்து கம்மியாகி கம்மியாவே ஆயிருக்கு.
போயிருக்கலாம்.
ஆஹ் சரி ஓகே, எது நடந்தாலும் நன்மைக்கே, பாஸ்ட் is past அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை சரியா கண்டுக்கிறதா இருந்தாலுமே எப்- நம்மள விரும்பி நிறைய பேர் பாக்குறாங்க, அவங்களுக்குனாச்சும் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஆஹ் அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் யூடியூப் இன்கம் பத்தி நான் வீடியோ போட்டிருந்தேன். சில பேர் வந்து அது நல்லா பாக்கலையாட்டுக்கு திரும்ப திரும்ப வந்து யூடியூப் இன்கம் பத்தி நீங்க சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்லாம் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. நீங்க இன்கம் வந்து எங்க இன்கம் பொறுத்த வரைக்கும் நாங்க மாசம் மாசம் இன்கம் நாங்க எடுக்கவே மாட்டோம். இன்கம் வந்து ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அப்படிதான் வரும் எங்களுக்கு இன்கம் வந்து.
அப்படிதான் வந்திருக்கு.
ஒன் ஒரு டைம் பாத்தீங்கன்னா பத்துக்குள்ள வரும், இன்னொரு டைம் பாத்தீங்கன்னா பதினஞ்சுக்குள்ள வரும், அப்புறம் பாத்தீங்கன்னா இருபது அப்படிதான் வரும். அது வந்தாலும் ரெண்டு மாசம் மூணு மாசம் சேர்த்து வச்சுதான் எங்களுக்கு வருமே அந்த பணம். நாங்க மாசம் மாசம் எங்களுக்கு பணம் வரதில்ல. ஏன் அப்படின்னா எங்களுக்கு வியூஸ் போறதில்ல, அது ஒரு காரணம். எந்த அளவுக்கு வியூஸ் போதோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு டாலர் ஏறும் அப்படிங்கிறது வந்து ஆஹ் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆனா எங்களுக்கு வியூஸ் போறதில்ல. ஆரம்ப கட்ட காலத்துல வந்து சேனல் ஆரம்பிக்க தெரியாதவங்க நிறைய பேர் இருந்து அப்போ ஆரம்பிச்சு வந்திருக்கவங்களுக்கு வந்துட்டு எப்படி வியூஸ் போகும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். நாங்க என்னதான் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தாலும் எங்களுக்கு அந்த அளவுக்கு வியூஸ் போறதில்ல, எங்களுக்கு அந்த அளவுக்கு இன்கமே கிடையாது.
போகாது.
ஆஹ் இப்படிதான் எங்களோட இன்கமே நாங்க வந்து எடுக்கிறது யூடியூப் பொறுத்த வரைக்குமே. ஓகேங்களா? அடுத்தது வந்து நாங்க யூடியூப்ல வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ எண்டு வரைக்கும் நாங்க வந்து எவ்வளவு ஏர்ன் பண்ணிருக்கோம், நாங்க எவ்வளவு எடுத்திருக்கோம், ஆஹ் அதை டோட்டல் பண்ணி நாங்க வச்சிருக்கோம், டோட்டல் பண்ணி நாங்க வச்சிருக்கோம். அது இல்லாம அப்புறம் நாங்க போய் நம்மளோட ஒய்டில போய் நாங்க போய் பார்த்தோம், செக் பண்ணணும் அது எப்படி பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒய்டில போய் அதையும் நாங்க பார்த்து வச்சிருக்கிறோம். ஸோ வந்துட்டு நாங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எண்டு வரைக்கும் ஆஹ் எங்களோட டோட்டல் பாத்தீங்கன்னா நாங்க எவ்வளவு எடுத்திருக்கோம் வந்துட்டு எங்களுக்கு வந்து இந்தியன் மணியா வரல, எங்களுக்கு டாலரா தான் காமிக்குது. ம் யூஎஸ் டாலரா தான் காமிக்குது.
ம் டாலர் தான், யூஎஸ் டாலராக தான் காமிக்குது. லைஃப் டைம்னு போட்டிருக்கு ஆப்ஷன்.
மொத்தமாவே
லைஃப் டைம்னு போட்டு இது வரைக்கும் நாங்கள் சேனல் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் நாங்கள் எடுத்த அமௌண்ட்டு என்னன்னா,
என்னன்னா நாங்க சொல்லிடுறோம், யாரு வந்துட்டு வந்து இவ்வளோ அப்படின்னு வந்து யாரும் நினைக்காதீங்க.
உண்மையை சொல்லிடுறோம். நாங்கள் ஒன்றும் பெருசாடா, ரெண்டு வருஷ காசு இது. <laughs> ஆமா.
ரெண்டு வருஷ காசு. ஆனா வந்துட்டு ரெண்டாயிரம் இரு இருபத்தி மூணுல அந்த அளவுக்கு எல்லாம் வந்து வரல, இருபத்தி நாலுலதான் வந்துட்டு ஏதோ வந்துச்சு எங்களுக்கு, அந்த அளவுக்கு வந்துச்சு.
ஆ வரல.
எங்களுக்கு வந்து டோட்டல் பாத்தீங்கன்னா ஐயாயிரம் டாலர் வந்திருக்குது.
ஐயாயிரம் டாலர்
ஐயாயிரம் டாலர், அதாவது ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் வரைக்கும் ஐயாயிரம் டாலர், எண்பத்தி ரெண்டு ரூபா கணக்கு போட்டுக்குங்க
அப்படின்னு சொல்லி நாங்க எங்களை சந்தோஷப்படு சந்தோஷப்படுத்திக்குவோம்.
அப்படின்னு எங்களை நாங்களே சந்தோஷப்படுத்திக்கிறோம்.
அப்படித்தான் போயிட்டு இருக்குது.
ஆமா, ஒருத்தர் வந்து ஆஹ் இவங்க உங்களோட இந்த சேனல்காரங்க வந்து அவங்கவுங்களுக்கு எவ்வளவு இன்கம் வரும்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் யாரு காதுல எத்த சொல்ல மாட்டிக்கிட்டு
ஆமா, அவர் பேர் தெரியல. அவர் வந்து புள்ளி விவரத்தோட சொல்லிடுறாரு இவ்வளவு
புள்ளி விவரத்தோட சொல்லிடுறாரு. அது அவரோட வீடியோலயும் ஷார்ட்ஸ்லயும் ஒருத்தரவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கார்த்தி சாரோட இன்கம் என்னன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. யாருன்னு எனக்கு தெரியல. நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதை பார்த்தேன். அது அதை நான் வந்து போட்டோவோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்கலாம் நினைச்சா மறந்துட்டேன். இப்ப இந்த இன்கம் பத்தி பேசுறப்ப எனக்கு ஞாபகம் வருது. கார்த்தி சாரோட இன்கம் பத்தி கேட்டு நீங்க தெரிஞ்சீங்கன்னா அடச்சை, இதுக்குதான் நாங்க பில்டப்ல விழுறது இல்ல, நாங்க சம்பாதிக்கிறோம் யூடியூப்ல அப்படிங்கிற பில்டப்பே கிடையாது எங்களுக்கு.
இவ இவ்வளவுதானா? இது ஒரு டாலரு
ஆஹ் அடச்சை, இவ இவ்வளவுதானே இந்த கழுதைய, இவ்வளவுதான் எடுக்குதுங்களா, சைன்னு போயிரும்.
அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சையின்னு போயிடும். அந்த மாதிரிதான் நாங்களே உண்மையை சொல்லிடுறோம்.
அந்த மாதிரிதான்.
இவ்வளவு நேரம் சும்மா போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம், உண்மையை சொல்லிடுறோம். உண்டான டாலர் எவ்வளோன்னா எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, அவ்வளவுதான்.
எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு,
வெறும் எழுநூத்தி ஐம்பது டாலர் தான் இது வரைக்கும்.
எழுநூத்தி ஐம்பது அவ்வளவுதான் டாலர்.
இவ்வளவுதான் வந்திருக்கு. பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியுதா?
இருங்க உங்களுக்கு
இது ஆமா, நேத்து அன்னைக்கு காமிச்சதுல தெரிஞ்சு இந்த இடத்துல தெரியும் பாருங்க.
இவ்வளவுதாங்க.
அவ்வளவுதாங்க எங்களோட அந்த ஒரு வருஷ டாலரு. ஒரு ஆயிரம் டாலர் கூட ரீச் பண்ண முடியாம நாங்க இருக்கோம். எங்களை நினைச்சா எங்களுக்கே யோசிச்சு பாருங்க. ஆனா இப்ப வராங்களா சர்ரு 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 சர்ருன்னு அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அதான் ஏனே தெரியல எங்களை.
நாங்க கண்டென்ட் மாத்தலையா? இல்ல,
இல்ல எங்களோட வீடியோஸ் அந்த அளவுக்கு வந்து யூடியூப்காரங்க, யூடியூப்ல இருக்க அந்த யூடியூப்காரவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அந்த பெரிய பெரிய ஆபீஸ்ல உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து எங்களோட ஷார்ட்ஸா இருந்தாலும் வீடியோஸா இருந்தாலும் அந்த அளவுக்கு ஷோ பண்றது இல்லையாட்டுக்கு, மக்கள் மத்தியில கொண்டு போறது இல்ல. அது ஒரே காரணம் தான், வேற எதுவும் கிடையாது. நம்ம என்னதான் வீடியோ போட்டாலும் அவங்க மனசு வச்சா மட்டும்தான் நம்ம வந்து டாப்ல போக முடியும்.
ஆடி போய் ஆடி வந்தா டாப்ல போயிடலாம் அப்படிம்பாங்க.
நாங்களும்
டாப்ல போகல, பரவாயில்ல, இருந்தாலும் டாப்ல போகல. அதை நாங்க உண்மையை சொல்லித்தானே ஆகணும். அந்த மாதிரிதான் ஆச்சு.
இப்ப வரைக்குமே எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் தான். நம்ம ஒரு லட்சம் எப்ப அடிச்சோம்? தீபாவளி சமயத்துலயா?
அடிச்சதான்
தீபாவளி முடிஞ்சு ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ரெண்டு மாசம், இந்த ரெண்டு மாசமே பாத்தீங்கன்னா மாசம் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறப்போ மாசம் இந்த மார்கழியோட இன்னொரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர், ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் எங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னு எங்களுக்கு தெரியல. நிறைய பேர் வந்து உங்களை பிடிக்கும் பிடிக்கும் பிடிக்கும்னு அவ்வளோ பேர் பேசுறீங்க. ஆனா அவ்வளோ பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிருக்குன்னு தான் சொல்றீங்க. ஆனா பட் பட் பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு எங்களாலே கண்டுபிடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லாம் நாலேஜ் இல்லைங்க. நாங்கெல்லாம் வந்து அன்எஜுகேட்டடுங்க. நாங்க அந்த அளவுக்கு வந்து எஜுகேட்டடே கிடையாது. ஆஹ் என் நாலேஜ் அந்த அளவுக்கு எங்களுக்கு இல்லை. ஏதோ சொல்றதை வச்சு நாங்க பண்ணுவோம், அவ்வளவுதான். ஆனா எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சில பேத்துக்கு சொல்லிதான் கொடுக்குறோம், இப்படிதான் அப்படிங்கறத நாங்க சொல்லி கொடுக்குறோம் தவிர, ஆனா வந்து எங்களுக்கு நாங்க எப்படி பண்ணணும் எது பண்ணணும் எங்களுக்கு உண்மையாலுமே தெரியலைங்க. உண்மையாலுமே
உண்மையாலுமே. இதுலயும் கூட இப்போ இன்னொரு உண்மையும் கூட சொல்றோம். அது நாங்க நாங்க அவங்க சொல்லிதான் நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். அடிக்கடி லைவ் போடுறோம் லைவ் போடுறோங்கிறீங்க, அது நிறைய காசு வரும் போல, நிறைய, அதனாலதான் லைவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது திட்டுறீங்க, அந்த மாதிரிலாம் பண்றீங்க.
லைவுக்கு இரு காமிக்கிறேன்,
நாங்க ஏன் லைவ் போடுறோம்? அது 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 அதுக்கான காரணத்தை நாங்க இப்ப சொல்றோம் என்னன்னு.
பேசுங்க, சொல்லுங்க, லைவ் ஏன் போறோம்னு சொல்லுங்க.
சப்ஸ்கிரைபர் வருமா? அது நான் எங்களுக்கு தெரியல, நிறைய பேர் யூடியூப்ல சொன்னாங்க.
இப்ப ரீசெண்டா முளைச்சு வராங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே எப்படி வாட்ச் அவர் சேர்த்துறாங்க அப்படின்னா, லைவ் போட்டு லைவ் போட்டு நீங்க என்னதான் வீடியோ போட்டு என்னதான் ஷார்ட்ஸ் போட்டாலும் எடுத்த உடனே லாங் வீடியோ போட்டாலும் வியூஸ் போகுது, எடுத்த உடனே ஷார்ட்ஸ் போட்டாலும் வியூஸ் போகுது.
போகாது,
லைவ் ஒன்ல மட்டும்தான் வாட்ச் அவர் சேர்த்த முடியும்.
வாட்ச் ஹவர்ஸும் ஏறும், சப்ஸ்கிரைபரும் ஏறும்.
புதுசா சேனல் ஸ்டார்ட் பண்றவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க.
இதுதான், இதுக்கு தான் நாங்க போடுறோம். ஏன்னா நாங்க ஆல்ரெடி வாட்ச் ஹவர்ஸ் எலிஜிபிள் ஆகி எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சுது. சப்ஸ்கிரைபர் வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க லைவ் போட்டுக்கிட்டு இருந்தா நல்லா கார்த்தி சரோ மணி எய்ம் பண்ற போல அப்படி இப்படின்னு என்னமா கேவலப்படுத்துறீங்க. அப்படியெல்லாம் வந்துச்சுன்னா நாங்க கோட்டை கட்டிடுவோங்க. ஏங்க ஏங்க நீங்க வேற. ஆனா பண்றீங்க. அவங்க தெரிஞ்சு சொல்றீங்களா தெரியாம சொல்றீங்களான்னு தெரியல. நாங்க உண்மையை சொல்லிடுறோம். ஏன் இப்படி நாங்க லைவ் அடிக்கடி வரோம் அப்படின்னா, இதை சப்ஸ்கிரைபர் வரும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்பி நாங்களும் வந்து முட்டாள்தனமா வந்துகிட்டு இருக்கிறோம்னு நாங்க நினைக்கிறேன்.
ஒரே நிமிஷம். இப்போ வந்து டாப் லைவ் ஸ்ட்ரீம்ல வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் டேஸ்ல வந்து நம்ம லைவ் போட்டிருக்கோம்ல, அதுல பாருங்க. இப்போ லாஸ்டா போட்டிருக்கிறது வந்து இது ரெண்டாயிரத்தி இது இருபத்தி நவம்பர் இருபத்தி ஒன்பதுல இருந்து டிசம்பர் இருபத்தி ஆறு.
இருபத்தாறுக்கு
இந்த லைவ் எப்போ, இது லைவ் எப்போ எப்போ போட்டிருக்கோம்னா இப்போ லாஸ்டா போட்டிருக்கோம். இது காமிக்கிறேன். அதுக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் வியூஸ் போயிருக்கு. அந்த லைவுக்கு பத்தாயிரம் பேர் பார்த்திருக்காங்க. ஆனா வந்து எனக்கு வந்து அதுல ரெவென்யூ எவ்வளவு இருக்கு, முப்பது பைசா தான்.
ஜீரோ பாயிண்ட் ஜீரோ புள்ளி மூணு. ஏங்க இவ்வளவுதான் பாத்துக்குங்க.
வெறும் முப்பது பைசா தான்.
எங்க ரெவியூ ரெவென்யூ நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்றீங்களே, பாருங்க இதுதான்
ஒரு பத்தாயிரம் வியூஸ் போனதுக்கு முப்பது காசு. இது ஏழாயிரம் ஐயாயிரம் எல்லாம் போறதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் பிளாகுக்கு போனா கூட வந்துட்டு ஏதோ ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு டாலர் தான் சேரும். எங்களுக்கு லைவ்ல இவ்வளவுதான் வரும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சூப்பர் சாட்டு, சூப்பர் ஸ்டிக்கர், அப்புறம் மெம்பர்ஷிப் இதெல்லாம் வந்து இருக்கு இதுக்குள்ள. இதெல்லாம் எனபிள் பண்ணி வச்சுட்டாலும் நம்மளுக்கு வந்து டாலர் ஏறும். அதுல வந்து டாலர் வரும். அதுலயும் வந்து ஃபுல்லா எடுக்க முடியாது. நம்மள அதுல நூறு டாலர் சேர்ந்தாதான் நம்ம அது ஃபுல்லாவே எடுக்க முடியும். அது அது ஒரு ஆப்ஷன் இருக்கு இதுல வந்து யூடியூப்ல. இதெல்லாம் நாங்க இப்ப லேட்டா தெரிஞ்சுக்கிட்டோங்க. இதெல்லாம் நாங்க லேட்டா தெரிஞ்சுக்கிட்டோம்.
இவ்வளவுதான்.
எங்களை யூடியூப் ஜெர்னின்னு நாங்க சொல்லி வந்தோம், சந்தோஷமா சொல்ற மாதிரியே இருக்கு. சொல்லுங்க பாக்கலாம். இதெல்லாம் நாங்க லேட்டா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் லேட்டா தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்க. அதனால உங்களுக்கு நாங்க அதை சொல்றோம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சேனல் ஆரம்பிக்கிறவங்க வந்துட்டு இப்போ வந்து எலிஜிபிள் வந்து எவ்வளவு சப்ஸ்கிரைபர் வந்தா லைவ் போடலாம்?
ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணு வரணும். ஐம்பது ஐம்பது பிளஸ் ஒன்னு.
ஒரு அறுபது சப்ஸ்கிரைபர் வச்சுக்கோங்க. ஒரு அறுபது சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து லைவ் லைவ் ஆப்ஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்க லைவ் ஆப்ஷனா அதை நீங்க வந்து வந்துட்டு உள்ள வந்து மெம்பர்ஷிப் கார்டு வந்து நீங்க வந்து உள்ள போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து லைவ் போட்டுட்டே இருங்க. அதாவது புதுசா வராங்க டெய்லி ஒரு மூ ரெண்டு தடவை மூணு தடவை
அப்புறம் அப்புறம் இன்னொன்று, அந்த ஐம்பது சப்ஸ்கிரைபர் வேணும்னு சொல்ல பாத்தீங்களா, அது நீங்க சேனல் ஆரம்பிச்சுன்னா ஐம்பது சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையை சொல்றேன், நீங்களா உங்க சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு ஃபோன் எல்லாம் வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா ஐம்பது வரவே வராது. எவ்வளவு சீரியஸா நீங்க வீடியோ போடுங்க, புதுசா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒண்ணுல இருந்து ஐம்பது வரணும்னா எப்படி நீங்க எப்படி சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும், உங்க கூட இருக்கவங்க எப்படி தெரியும், யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த ஒரு ஐம்பத்தி ஒரு சப்ஸ்கிரைபர் ஐம்பது சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்னா தயவு செய்து நான் சொல்றேன், ஒன்றும் சொந்தக்காரவங்க செல்லு இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் செல்லு யாரோட செல்லே வாங்கி ஐம்பது சப்ஸ்கிரைபர் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்க லைவ் போட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க உங்க வீடியோஸ் எல்லாருமே பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைபர் வரும்.
லைவ் போறதுக்கு லைவ் போறதுக்கு டைமிங் வச்சுக்கோங்க. காலையில வந்து ஆஹ் இந்த டைம்ல இருந்து இந்த டைம், மத்தியானம் இந்த டைம், இந்த சாயங்காலம் இந்த டைம்ல இருந்து நைட் இந்த டைம்ல இந்த டைம், ஒரு நாளைக்கு நாலு தடவை லைவ் போடுங்க. கண்டிப்பா உங்க சேனல் க்ரோத் ஆகுறத கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. இன்னொரு டைம் வந்து அக்கா நீங்க சொன்னது கரெக்டுக்கா, எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கான்னு கண்டிப்பா நீங்க சொல்வீங்க. உண்மையான விஷயம் தாங்க. நீங்க ஃபீலே பண்ண வேண்டாம். புதுசா ஆரம்பிக்கிறவங்க ஷார்ட்ஸ் போட்டு நம்மளுக்கு வியூஸ் போடல, லாங் வீடியோ போட்டு வியூஸ் போடல, நீங்க ஃபீலே பண்ண லைவ்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு, கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியல, அதெல்லாம் இப்ப வரவங்க எல்லாம் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
தெரியல.
அது ட்ரிக். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிய வந்துச்சு. நானும் ரெண்டு மூணு பேத்துக்கு சொல்லியிருக்கேன், அவங்க அதை அதை வந்து ஆஹ் பண்ணி பார்த்து அவங்களுக்கு ஓரளவுக்கு வந்திருக்குன்னு தான் சொல்லி சொல்றாங்க.
ஸோ ஒன்றும் இல்லை, அது கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ண கிடைக்கும்.
ஓகேங்களா?
ஆனா இன்னொரு விஷயம், லைவ் போட்டால் கண்டிப்பா பேட் கமெண்ட் வரும். அது வந்து தலை விதின்னு சொல்லிடலாம், எல்லாத்துக்கும் உண்டான தலை விதி, அதை மாற்றவே முடியாது. அது யூடியூப் அதுக்கெல்லாம்
பயப்பட வேண்டாம், முடிஞ்சா அதுக்கு ரிப்ளை பண்ணவே வேண்டாம்.
ஆமா,
நீங்க அதை வந்து ஹைட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அவனை பிளாக் பண்ணிட்டு சும்மா தூக்கி விட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அதுதான் வந்து ஆஹ் உங்களோட வாட்ச் ஹவர்ஸ்க்கு ஏறுறதுக்கான ட்ரிக்ஸ் நாங்க சொல்றோம்.
அவ்வளவுதான். வாட்ச் ஹவர்ஸ் பிளஸ் சப்ஸ்கிரைபர் ஏறும், ரெண்டுமே ஏறும். லைவ் போட்டால் மட்டும்தான் ஏறும். இது எங்களுக்கு தெரியல ஆரம்பத்தில், இப்போ தெரிஞ்சதுக்கு முடி நாங்கெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதை தான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறோம். இடையிலையும் கூட ரெண்டு மூணு அக்கா எங்ககிட்ட இந்த மாதிரிலாம் கேட்டாங்க, எங்களுக்கு வியூஸ் போகல, சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குது அப்படின்லாம் கேட்டாங்க. எல்லாத்துக்கும் பொதுவாகவே சேர்த்து சொல்லிடுறோம். புதுசாக ஓப்பன் பண்ணுறோம், இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறவங்ககிட்டயும் சொல்லிடுறோம். மொதல் ஐம்பது சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீதி அதுக்கப்புறம் லைவ் வந்துடும். லைவ் ஆப்ஷன் வந்துச்சுன்னா லைவ் போடுங்க, சப்ஸ்கிரைபர் ஏறிடும், வாட்ச் ஹவர்ஸ் ஏறிடும். யூடியூப் சேனல் அதுக்கப்புறம் என்னென்ன ட்ரிக்ஸ் இருக்குதோ அதை பார்த்து ஃபாலோ பண்ணி உங்கள் சேனலை நீங்கள் வளர்த்துக்குங்க. அவ்வளோதான் எங்களால சொல்ல முடியும், எங்களுக்கு அதுக்கு மேலே தெரியல.
ஆமா, நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடு குடுக்கறதுனாலயோ, நீங்க வந்து எங்க கிட்ட எங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்றதுனாலயோ வந்து எதுவுமே ஆக போறதே கிடையாது. நாங்க என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி என்னன்னா பிடிச்ச ஒரு சில ஒண்ணு ரெண்டு பேர் மட்டும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க தெரிஞ்சு, நான் சொன்னதுக்காக எங்களுக்கு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, ஒரு லட்சம் பேர் உங்களுக்கு பண்ண மாட்டாங்க.
ஆமா,
அதனால நீங்க உங்க திறமையில நீங்க யூடியூப் ஆரம்பிச்சு உங்க திறமையில் உங்க திறமையில இதை நீங்க வளர்த்துக்குங்க வளர்த்துக்குங்க வளர்த்துக்குங்க. நீங்களா ஒவ்வொன்னா கத்துக்கிட்டு வந்தீங்கன்னா எங்களை மாதிரி நிறைய பேர், அதாவது நாங்களே வச்சுக்கோங்க, எங்களை மாதிரி இப்ப புதுசா யாராவது வந்தாங்கன்னா உங்ககிட்ட வந்து கேக்குறப்போ நீங்க வந்து சொல்லி கொடுக்கலாம். நீங்க கத்துக்கிட்டு தான் நீங்க சொல்லி கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஒருத்தருக்கு ஒண்ணு சொல்லி கொடுக்கறதுனால கெட்டு போறதே கிடையாது. காசா பணமா என்ன மோசமா போக போகுது.
இது அவங்க அவங்க திறமை, அவங்க அவங்க உழைப்பு, அவங்க அவங்க சம்பாதிக்கிறீங்க. அடுத்தவங்களுக்கு வந்து சுரண்ட கிடையாது. உங்களுக்கு தேவை ஐடியா, ஐடியா நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சேனல் ஓப்பன் பண்றோம்னு ஆசை இருந்துச்சுன்னா தாராளமா ஓப்பன் பண்ணுங்க.
இதுக்கு முன்னாடி சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் அந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா அந்த சேனல் வந்து விட்டுருங்க, உங்களுக்கு வியூஸ் போகல அப்படின்னு விட்டுனா புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சுக்கோங்க.
இந்த இது ஐடியா பரவாயில்ல.
சேனல் புதுசா புதுசா ஆரம்பிச்சு புதுசா ஒவ்வொரு வீடியோஸும் இப்ப கிட்டத்தட்ட எங்க பார்த்தாலும் யூடியூப் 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 நான் எங்க போட்டாலுமே எல்லாரும் ஆளுக்கு ஒரு போனை வச்சுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க, நான் பார்த்தா யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க, எங்க பார்த்தாலும் இருக்காங்க.
புதுசாக மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி ஆரம்பிச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யூடியூபர்
சோ அப்படி இருக்கு இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்தா புதுசா ஆரம்பிக்கிறவங்க வந்து ஒரு நல்லபடியா வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சு கண்டிப்பா ஒவ்வொருத்தரோட சேனல் உள்ள போய் பாத்தீங்கன்னா என்ன மாதிரி வீடியோஸ் போடுறாங்க, என்னென்ன மாதிரி பண்றாங்க அப்படிங்கறத நீங்க பார்த்துட்டு நீங்க புதுசா போட ட்ரை பண்ணுங்க. எல்லாரும் போட்ட கண்டென்ட் போடாம நீங்க புதுசு புதுசா ஒரு ஒவ்வொரு கண்டென்ட்டா போட ஆரம்பி, நாங்க எங்களோட சேனல் போய் பாருங்க, கிறுக்குத்தனமா இருக்கும், கிறுக்குத்தனமா தான் இருக்கும் எங்க சேனல்ல போய் பாத்தீங்கன்னா.
கச கச கசன்னு எல்லா கண்டென்ட் இருக்கும். அப்படியே நிறைய போட்டு வளர்த்துவோம். ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். ஒரே மாதிரி கண்டென்ட் போட்டா மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ண மாதிரி வருவாங்க. ஆனா வந்து எங்களுக்கு ஒரு கச கச கசன்னு எல்லா வீடியோ போட்டிருப்போம்.
ஆரம்பத்துல எங்களுக்கு போச்சு ஷார்ட்ஸுக்கெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் ஒன் மில்லியன் அதெல்லாம் போச்சு ஆரம்பத்துல. இப்ப அதே மாதிரி கண்டென்ட்டை போட்டா எங்களுக்கு போய் தொலை மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. அஹ் அதுக்கு போனா ரீல்ஸுக்கு போக மாட்டேங்குது, ரீல்ஸுக்கு போனா கண்டென்ட்டுக்கு போக மாட்டேங்குது, கண்டென்ட்டுங்கிற போல ஷார்ட்ஸுக்கு இப்படியே தான் ஆகுது. ஒளிஞ்சு ஒண்ணுக்கு உருப்படியா எங்களுக்கு வரவே மாட்டேங்குது. எங்க சேனல் கஜமுஜா கஜமுஜா கஜமுஜானே தான் கிடக்கும் எங்க சேனல். ஸோ இனி புதுசா ஆரம்பிக்கிறவங்க நல்ல ட்ரிக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்களே வந்துட்டு அதுல ஒரு மாற்றம் வரும், உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா?
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு மணி ஏர்ன் பண்றதெல்லாம் நல்ல விஷயம் தான். இதை வந்து சைடா பிஸ்னஸா மட்டும் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க வச்சுங்க. ரொம்ப ரிக்வெஸ்ட் தான் நான் சொல்ற விஷயம்.
ஏன்னா இப்ப இருக்க இருக்க
மெயினா மட்டும் இதை வந்து மெயின் பிஸ்னஸ் இதுதான் நம்மளோட உழைப்பு, இதுல போட்டாலே நம்ம சம்பாரிச்சிடலாம், வீடு கட்டிடலாம், பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்ட்டு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. இது ஒரு பொழுதுபோக்கு, உங்களுடைய பாக்கெட் மணி மாதிரி உங்களோட சைட் பிஸ்னஸ் மட்டும்தான். உங்களுடைய தொழில் என்ன, மெயின் பிஸ்னஸ் என்ன, உங்களுடைய ஃபோக்கஸ் அதுல காட்டுங்க, இதுலயும் காட்டுங்க, வேணாம்னு சொல்ல. ஸோ ரெண்டு நீங்க பண்ணா மட்டும்தான் நமக்கான காசை நம்ம எடுக்க முடியும். அதுதான் உண்மை.
அதெல்லாம் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுல சேனல் ஆரம்பிச்சு வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னா பிளாக் போட்டு இந்த பக்கம் வந்தாங்கன்னா மாசம் ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி எல்லாம் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாத்துக்குமே குறைஞ்சிருச்சு, எல்லாத்துக்குமே அந்த வியூஸும் குறைஞ்சிச்சு, டாலரும் குறைஞ்சிருச்சு. மாசம் மாசம் எடுக்கிறவங்க கூட அந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் தான் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இப்ப அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ எல்லாம் வந்துருச்சு. ஏன்னா ஆஹ் அப்போ வந்து டிக்டாக் முடிஞ்சு யூடியூப் வர யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி வரப்போ வந்து அது கம்மியா தான் இருந்தாங்க, கம்மியா தான் இருந்திருப்பாங்க. இப்ப வந்து ஒரு ஆயிரம் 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 யூடியூபர்ஸ் இப்ப இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஐநூறு யூடியூபர்ஸ் தான் இருந்திருப்பாங்க.
ம்.
இப்ப வந்து இன்னொரு ஐநூறு யூடியூபர்ஸ் வந்து பிளஸ் ஆகி ஆயிரமா இருக்கு. அப்ப என்ன ஆகும், எவ்வளோ பேர் போடுவாங்க, அவ்வளோ பேத்துக்கு அவங்க கொடுக்க முடியல.
கணக்கு இல்லைங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் சும்மா சொல்றது.
நான் சும்மா சொல்றேன் உங்களுக்கு சாம்பிளுக்கு,
லட்சக்கணக்கில் யூடியூபர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதை சொல்ல எல்லாருமே ஒரே ஒரே மாதிரி வீடியோவை ஒரு லட்சம் பேர் போடுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே யூடியூப் வியூஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது, மக்கள் எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்களா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் அடிச்சு சொல்றேன், இல்லவே இல்லை. ஸோ இதை வந்து உங்களோட விருப்பத்துக்கும் உங்க சந்தோஷத்துக்கு ஜாலியாக இருக்க டைம்ல, ஃப்ரீயா இருக்க டைம்ல பொழுதுபோக்கா நீங்க வந்து வீடியோ போடுங்க. இதுக்கான டைம் ஒதுக்குங்க, யூடியூப்ல அப்படி வீடியோ போடுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனா உங்களுடைய தொழில் என்னவோ, உங்களோட பிசினஸ் என்னவோ, உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய படிப்பா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அதை பார்த்துக்கிட்டே யூடியூப் வேலையும் பாருங்க. ஸோ கண்டிப்பா ஏதாவது ஒரு பக்கம் நமக்கு இதுல மைனஸ் ஆகும், அதுல பிளஸ் ஆகும், இதுல பிளஸ் ஆனால் அதுல மைனஸ் ஆகும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்றை மட்டும் பிடிச்சி ஒன்றை மட்டும் புடிய விட்டுறாதீங்க, ரெண்டையும் ஈக்குவலா மெயின்டைன் பண்ணுங்க. எதுல வருதோ நமக்கு நல்லது, வரலைனாலும் கவலை இல்லை, விட்டுருங்க. இதுக்காக ஃபீல் பண்ணவே கூடாது. நான் ஃபீல் பண்ண ஆமா
ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. நான்லாம் ஃபீல் பண்ணி மனம் உடஞ்சு உக்காந்த காலம்லாம் இருக்கு. நான்லாம் பெரிய எனக்கெல்லாம் தலைவலி வந்து கண்ணு வலி வந்து அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எனக்கு வந்து யூடியூப்ல ஒண்ணுமே ஆக மாட்டேங்குதுலாம் வந்து அவ்வளவு ஃபீல் பண்ணி இருந்து உட்காந்த காலம்லாம் இருக்குது. இப்பெல்லாம் ஏதோ நம்மளுக்கு தெரியுதா அந்த வீடியோ போடுறோமா, அதை நான் நான் வந்து இதுவே நம் இதுவே நம்பி உட்காரல. ஏன்னா நம்மளுக்கு வந்து நாலு மாசம் மூணு மாசத்துக்கு அப்புறம் அந்த காசு கிடைக்குது. அப்போ வந்து நம்ம அதே வந்து வேலைக்கு போனோம்னா நம்ம இன்னும் சேர்த்தி தானே வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல பாத்தீங்களா. ஆனா வந்து இப்ப வீட்டுல இருந்தா மெட்டர்னிட்டி வியர் வந்து நான் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோஸ் என்னால அதிகமா கொடுக்க முடியலனாலும் சுத்தி இருக்கிறவங்க வந்து வாங்குறாங்க. இப்போ வரைக்கும் ஆன்லைன்ல வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க, சேல் பண்ணிட்டு தான் இருக்கேன். இவரு டிரைவர், இவர் வந்து மூணு நாளைக்கு கண்ணு முழிச்சு வாடகை ஓட்டினாலே எங்களுக்கு பதினஞ்சாயிரம் வரும் அந்த வாடகை, லாங் வாடகை ஓட்டினா.
ஆமா பகல்லையும் ஓட்ட போயிருவேன், நைட்டும் ஓட்ட போயிருவேன்.
வண்டிக்கு கடனை கட்டிட்டு கடனை கட்டிட்டு மீதி காசை நாங்க வச்சுக்கிறோம், செலவு பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இது வீட்டு செலவையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நாங்க இதை இதவே நாங்க வந்து எடுத்துட்டு இல்லை, ஓகேங்களா. ஆஹ் இதுதான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். இதுல தப்பு ரைட்டு எது இருக்குதோ வந்து எதா இருந்தாலும் எங்களை வந்து மன்னிச்சுக்கோங்க.
சொல்ல வந்தது இல்ல, உங்களை எல்லாரும் யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் என்கரேஜ் பண்ண கிடையாது, நான் சொல்ல கிடையாது, அதாவது உங்களை தூண்டுதல் பண்ண கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க தாராளமா யூடியூப் சேனல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புதுசா ஆரம்பிச்சு நாங்க சொன்னதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. வந்தா விடுங்க, வந்தா மழை, போனா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு போயிடணும். மெயின் வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்த்துக்கலாம். எங்களுக்கு இந்த மாதிரி தான் இப்போதைக்கும் போயிட்டு இருக்கு. இனிமேலும் அப்படிதான். எங்களுடைய பிசினஸ் என்ன, எங்களுடைய தொழில் என்ன, அதை மட்டும் தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம். யூடியூப்பும் நாங்கள் அதே மாதிரி விட மாட்டோம், அதையும் நாங்கள் பண்ணுவோம். இதுலேயும் வீடியோஸ் போடுவோம், எங்க வேலையும் பார்ப்போம். எதுல எது வந்தாலும் காசு தான். காசு சம்பாதிக்கிறதுக்கு எப்படி வேணாலும் கஷ்டப்படணும்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இது இதுவும் ஒரு கஷ்டமான வேலை தான். இது ஈஸியான வேலைன்னு மட்டும் தயவுசெய்து எடுக்காதீங்க.
கஷ்டம்தான், யூடியூபும் கஷ்டம்தாங்க.
இதுவும் கஷ்டமான விஷயம் தான்.
வீடியோ எடுக்கணும், அதை எடிட் பண்ணணும். அதை எடிட் பண்றப்ப கண்ணை முழிச்சு போனவே ரொம்ப நேரம் பார்க்கணும், பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு தம்ப்லைன்ஸ் போடணும், அதை எடிட்டிங் பண்ணி கரெக்டாக கொண்டாந்து வைக்கணும், அதை சேவ் பண்ணி வைக்கணும். எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுல டவர் பிரச்சனை, ஃபைவ் ஜி கிடைக்காது. நாங்க இங்க இருந்து அரை கிலோமீட்டர் கடைவீதி போய் அங்க நின்று போஸ்ட் பண்ணிட்டு தான் நாங்க வரணும். எங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு. கஷ்டமே கிடையாது, கஷ்டம் தான், கஷ்டம் இல்லாத வேலை எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை.
ஓகேங்களா? ஆஹ் யூடியூப் ஆரம்பிக்கணும் ஆர்வ கோளாறுல வந்துட்டு வீட்டுல எல்லாம் சண்டை கட்டிட்டு யாரும் இருக்காதீங்க.
ஆமா, இல்ல விட்டுருங்க, வேடிக்கை மட்டும் பார்த்துக்கு.
புடிச்சா ரன் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ட்ரிக்ஸ் மட்டும் நாங்க கொடுத்துருக்குறோம், அதை மட்டும் நீங்க வந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க.
ஆமா,
ஓகே, நல்லதா சொல்லியிருக்கோம். ஆஹ் நான் கொடுத்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஆஹ் சரி, ஓகே. எங்களோட யூடியூப் ஜெர்னி இதுதான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாங்க எப்படி வளர்றோமா இல்ல எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
எங்களுக்கே தெரியல, கடவுளுக்கு தான்
கடவுள் கையில இல்ல, அந்த யூடியூப்காரர் கையில கையில தான் இருக்குது.
இருக்கு.
அந்த அண்ணா கையில இருக்குது, யூடியூப்காரர் அண்ணா கையில.
தலைவா, அண்ணா, பிரதரு, யாரோ ஒண்ணு பார்த்து விடுங்க.
என்ன அவர் மேலேயே இருக்காரு,
இல்ல அவரு வெளிநாட்டுல இருக்கிறாரா, அதனால மேல உருண்டையா தான் இருக்கு பூமி, அமெரிக்கா பார்த்தா மேலதான் இருக்கு, அதனால சொல்றேன்.
அவர் கையில தான் இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைச்சிருக்கேன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாவும் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். எங்களோட ஜேர்னி என்னன்னு உங்ககிட்ட நான் சொல்லியாச்சு. சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய சர்ப்ரைஸ் வீடியோஸ்லாம் வரப்போகுது, கண்டிப்பா பாருங்க. உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.